என்னங்க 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 என்னங்க?
ஐயோ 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 ஏய் என் வீட்டுக்கு வா.
ஏய் என் வீட்டுக்கு வாங்க, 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 என் வீட்டு என் வீட்டுக்கு வாங்க, என் வீட்டுக்கு வாங்க, எங்க என் வீட்டுக்கு வாங்க, என் வீட்டுக்கு வாங்க, என் வீட்டுக்கு வாங்க, என் வீட்டுக்கு வாங்க, என் வீட்டுக்கு வாங்க.
ஐயோ என் வீட்டுக்கு, ஐயோ என் வீட்டுக்கு வா. ஐயோ என் வீட்டுக்கு வா. இந்த முன்னாடி போடு. ஐயோ என் வீட்டுக்கு, ஐயோ என் வீட்டுக்கு, ஐயோ ஐயோ என் வீட்டுக்கு வா. ஐயோ என் வீட்டுக்கு வா. ஐயோ என் வீட்டுக்கு, ஐயோ என் வீட்டுக்கு வா. ஐயோ இவ்வளவு அழகா இருக்கிறே.
ஐயோ ஆயா, எனக்கு காசே வேணாம்.
ஐயோ
நான் கீழே இப்படி ஒண்ணு படுத்துக்கிறேன், வாங்க வாங்க, நான் படுத்துக்கிறேன்.
டேய் நில்லுங்கடி, தேவடியா குதிங்களா?
ஐயோ நீ எதுக்குடா வந்த? போய் விளக்கு பிடிக்கிறதுக்கா வந்த மாப்பிள?
ஐயோ ஐயோ ஆயா, இப்பேற்பட்ட அழகு ஆம்பளை பார்த்தது இல்லையே.
போனா தாண்ட.
எத்தனையோ ஆம்பளை பார்த்துட்டு இந்த மாதிரி ஆம்பளை நான் பார்த்தது இல்லையே.
ஆமா.
எங்க வாங்க, எங்க வாங்க, வந்து படுங்க வாங்க, எங்க வாங்க, எங்க படுங்க வாங்க.
ஏன் இங்க இரு ஒரு நிமிஷம்.
ஏய், இவளை விட இவன் அறுப்படுத்த புண்டையாட்டங்கிறா.
ஏண்டி இத்தனை பேர்த்த பார்த்ததில்லன்னு சொல்றீங்க, இப்பேற்பட்ட மன்மதனுக்கு இந்த சாக்கு பை தான் கிடைச்சிருக்காடி உனக்கு.
ஏண்டி, நான் எத்தனையோ ஆம்பளைட்டு போயிட்டேன், ஆனா இந்த மாதிரி ஆம்பளைய நான் பார்த்ததே இல்லடி.
ஆ சரி சரி,
எங்க வாங்க, எங்க படுங்க வாங்க, எங்க படுங்க வாங்க, எங்க படுங்க,
போவாதீங்க போவாதீங்க, என் கூட வாங்க.
ஏய் ஏய்
நீங்க என் கூட தான் இருக்கணும்.
ஓகேடா.
எங்க வாங்க, என் கூட படுங்க வாங்க,
ஏய் ஆரிவ காலை கட்ட ஏய் காத்து போகுது.
மா
எங்க வாங்க, என் கூட படுங்க, எங்க வாங்க வாங்க, எங்க பிளீஸ் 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 பிளீஸ், எங்க ஏங்க ஏங்க உன் காலை கூட பிடிக்க வந்துருங்க.
பாடு, ஏ பாடு, ஏ பாடு. ஏய் எங்கடி போன இடம் கூட்டிட்டு திரியுற?
எங்க வாங்க, எங்க வாங்க, வந்துருங்க, எங்க வாங்க படுக்கலாம்.
ஐயோ ஐயோ ஐயோ.
நான் அப்படியே கத்துக்கு என்ன விட்டுமா?
கட்டிலுக்கா? கட்டிலுக்கு என்ன விடாத.
ஏய்
ஏங்க ஐயோ ஆயா, அது எப்படி
ஏய் அதுலயே அப்புறமேட்டு ஊத்து உண்டு. என்னடி அவசரம் உனக்கு?
கண்ணே அது பொருள் பெண்மையூலே இங்கே பொற்கொடியே பருமம்மா. ஐயோ என்னடி அம்மா, பொறுபரும் பெண்மையூலே நினைப்பது போதானும் பிள்ளை. ஐயோ
ஐயோ ஐயா,
அது பொற்கொடிய போரும் அம்மா, பொற்கொடிய போரும் அம்மா, இருக்கும் நான் நல்ல அம்மா.
நான் இல்லம்மா பொறி.
ஏங்க
இவ்வளவு அழகா உன்னை ஆண்டவன் எப்படி படைச்ச அந்த பிரம்ம
எங்களை எத்தனை ஆம்பளையும் பார்த்துட்டு வந்த உடனே படுத்துக்குவாங்க.
சல்லொலிக்கிட்டு திரியுறாங்க எத்தனை ஆம்பளைங்க பார்த்துட்டு.
எப்படா படுப்பா, எப்படா பண்ண?
நான் இவெல்லாம் பாருதா சல்லொலிக்குது. என்ன புண்டை நக்கனவனை சொல்லி கூட்டிட்டு வர மாட்டேன். வந்து ஓடிக்கு பார்த்துட்டு திரியுறான்.
ஏன்டி எனக்கு என்னடி குறைச்சலு? நல்லா பாரு.
முன்னழகு என்ன பின்னழகு என்ன?
ஐயோ
எதை காட்டினாலும் இங்க ஒண்ணும் செல்ஃப் எடுக்கலையா?
எங்க வாங்க.
ஏண்டா ஒண்ணுது எடுக்கலைன்னா நாங்க காட்டுறோம்.
எங்க இல்ல ஏங்க இல்ல
அம்மா
வாங்க ஏங்க வாங்க
ஏங்க எங்க வாங்க.
புடிச்சுக்கிட்டா புடிச்சுக்கிட்டா கையில புடிச்சுக்கிட்டா.
ஆயா, நீ நினைக்கிற நீ அப்படியா? ஐயோ அந்தாலும் நான் ஐயோ சாமி.
ஏங்க வாங்க.
ஏங்க ஏங்க இல்ல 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 நான் குமிச்சுக்கிட்டுமா?
ஏய் என்கிட்ட ஒருத்தி வாங்கடி.
உன்ன எதுக்குடா போட்டு படுக்குது? ஏன்டா டேய் கூதி முகரையாட்டம் வச்சுக்கிட்டு
ஏண்டி?
புடிச்சா
ஆமா, எந்த வாட்டு நல்லா இருக்கும்? இந்த வாட்டு நல்லா இருக்குமா? இது நல்லா இருக்குமா?
நாட்டு பண்ணாத, ஏய் நாட்டு பண்ணாத.
அம்மா
ஆ
ஆமாண்ணா.
தாசிகளா, தாசிமார்களா, நீ நினைப்பது போல் நான் அழகனே அல்ல.
சுவாமி
அழகில்லையா?
உண்மைதான். அழகே இப்படி மன்மத வடிவில் ஐயோ ஐயோ
பொய் சொல்லாத.
ஐயோ ஐயோ ஐயோ
ஐயோ
ஐயோ
ஐயோ ஐயோ.
ஐயோ அழகன் இல்லைங்களா அப்படியே. ஐயோ அழ
டேய் ஆம்பளை பிடிச்சிட்டு பின்னாடி யாருன்னா என்ன கிடைக்கும்?
ஏய் இத பார்த்து கூட மயங்கலினா.
ஏய் சண்டாளா டேய்.
ஐயோ
இங்க பாருடி,
ஏ பையா, ஏ ஆறாம் டேய் பாரு.
நல்லா புடிங்கி விட்டாங்கடா.
பொய் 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 மட்டும்
இங்க பாருடி,
ஐயோ ஆயா.
சொல்லக்கூடாதுங்க.
இங்க பாரு, என்ன குறைச்சல்?
நோக்கு பொண்ணுதான் உருப்பிடும்.
டேய் டேய் இந்த தொப்புளே போதும்.
சுவாமி
ஐயோ அம்மா,
வாங்க, பொய்யமையான வார்த்தையை உரையாட வேண்டாம்.
எங்க வாங்க
வாங்க, என் கூட ஒரு இரவு மட்டும் இருங்க, இல்ல ஒரு நொடியாவது இருங்க.
வா.
ஒரே ஒரு
இனிமேல் ஒரு நிமிடத்திற்கு மேல் என்னிடத்தில் தவறான முறையில் நடந்தால் என் சாபத்துக்காராகி விடுவீர்கள். ஜாக்கிரதை.
ஏ என்னடி இது?
ஏய் சும்மா ஆம்பளைங்க அப்படிதான் சொல்லுவாங்கடி. மூடு எரிச்சுன்னா தன்னா போல வந்து படுத்துக்குவாங்க. ஏய் வாங்க, ஒரே ஒரு முத்தம்,
என்ன
ஆமா
இங்கிலீஷ் கிஸ்.
கர்மத்தை
ஏண்டா இங்கிலீஷ் பீஸ் எப்படா இருக்குது?
எங்க வாங்க, எங்க வாங்க, எங்க
எங்கடா போய் கத்துக்கிட்டு வந்த?
எங்க வாங்க.
வாங்க, எங்க வாங்க.
ஏமா இல்ல
ஐயோ ஐயோ ஐயோ. ஏடா டே தொப்புரு கணுவாய் அடந்து உறக்குது அப்பா.
ஆமா ஏமா இல்ல இருதான்.
உம்மா உம்மா உம்மா.
ஓ ஐயோ ஆயா, இந்த இந்த இங்கிலீஷ் கிஸ் எல்லாம் உங்களுக்கு தான் அப்படின்னு சொல்லி
பாத்தியார் சொல்லி கொடுத்தா.
எங்க ஆமா எங்க வாங்க.
கொடுத்தாரா? அம்மா, நீ நினைப்பது போல் நான் அழகு படைத்த ஆணே அல்ல.
ஆ சரி,
அம்மா, நானோ தவத்தில் சிறந்த தவ நாணியாய் விளங்கக்கூடிய அம்மா, என் பெயர் என்ன தெரியுமா? என் பெயர் தான் மௌத்கல்ய மகா முனிவர்.
யாரு
நான் ஒரு மாமுனிவர்.
முனிவர் சொல்றீங்க? இந்த கோலத்துல இருக்கிறீங்க
அம்மா, நான் ஏன் என்ன காரணத்துக்காக இப்படி உங்களிடத்துல இப்படி அழகோடு நான் வந்திருக்கேன் தெரியுமா?
முனிவர்
ஏன்?
ஒரு மாமுனிவராக இருந்து இப்படி வந்த காரணம் தெரியுமா?
என்ன காரணம்?
என்ன காரணம் சுவாமி?
ஒரு பெண்ணை பரிசோதிப்பதற்காகத்தான். அம்மா, நிடத தேசத்தை ஆண்டு வரக்கூடிய நலமகாராஜனுக்கும் தமயதிக்கும் நளாயினி என்று சொல்லக்கூடிய நலாங்கனி பெண் பிறந்தா. அந்த பெண்ணை நான் திருமணம் செஞ்சிருக்கேன். அந்த பெண்ணை நான் திருமணம் செய்தாலும் அவள் பதிவிரதை தன்மை, அவள் கணவனுக்கேத்த மனைவியா என்று அவளை பரிசோதிப்பதற்காக நான் நடத்தும் நாடகம் இதுவே.
சரியாகட்டும். அப்படியா?
அப்படியா?
ஆமா அம்மா, அதனால் நான் இப்போ இதுக்காக வேண்டிதான் இந்த அழகிய ரூபம் எடுத்து என் மனைவியிடத்திலே நான் தாசிகளோடு நான் சேரணும்,
அடுத்த ஜென்மத்தில்
ஆ
என்னை கொண்டு போய் தாசியிடத்துல விட்டுவான்னு சொன்னேன்.
ஆ
மேலெல்லாம் இப்படி குஷ்டோப ரூபத்தோடு என்னை இங்க கொண்டு வந்து விட்டா.
ஆ
ஆகட்டும்.
ஆனா விட்ட உடனே மன்மதனுடைய அழகை பெற்று நான் இப்பேற்பட்ட மௌத்கல்ய மகாமுனிவர் மன்மதனுடைய அழகை பெற்றுதான் உங்களிடத்துல வந்தேன்.
ஆ,
அட
அதே போல நீங்க நினைக்கிற மாதிரி மன்மதன் நான் அல்ல, மன்மதனுடைய உருவத்தில் இருக்கக்கூடிய மௌத்கல்ய மகாமுனிவர் நான்.
மனைவியை பரிசோதிக்க இந்த கோலத்துல வந்திருக்கீங்க.
ஆமா.
ஐயா சுவாமி, இந்த மாதிரி பூலோகத்துல பெண் கிடைக்க ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும்.
ம், நான் வருங்க.
எங்களுக்கும் ஆசைதான் அந்த பெண்ணை போல வாழணும்னு சொல்லி. ஆனா எங்க நிலைமை பாத்தீங்களா?
எவ்வளவு ஒரு பத்தினி தன்மையுடைய அந்த நளாங்கண்ணி ஒரு கட்டிய கணவனே என்று கூட பாராம ஒரு
ஆ ஆ
பத்தாவுக்கேத்த பதிவிரதை.
பதிவிரதையானாலும் எக்கேடு கெட்டாலும்
ஆமா அம்மா, எக்கேடு கெட்டாலுமா?
ஆ ஆமா
ஆ சரி.
அம்மா, அந்த பதிவிரதையை நான் பரிசோதிக்கத்தான் இப்படி வந்தேன். ஆனா நீங்கள் உரைப்பது இப்படி நாங்க இவ்வளவு இவ்வளவு காலமாக இத்தனை வருஷமா நாங்க இந்த தொழிலை செஞ்சிட்டு வரோம்.
ஆ ஆ
நாங்களும் ஒரு நல்ல குடும்பத்துல பிறந்து நாங்களும் உன்னுடைய அதாவது மனைவி போல வாழலாங்கிற ஆசை, பத்தினி மாதிரி நாங்களும் வாழணும் எங்களுக்கு ஆசை.
உண்மைதான். ஆமா, பத்தினியுடன்
ஆமா.
ஆனால் ஆண்டவன் என் தலையில் எழுதிட்டான் இப்படி தாசியாக அப்படி என்று நீங்கள் உரைத்தாலும்
உண்மைதான்.
ஆ சுவாமி.
அம்மா, இந்த ஜென்மத்துல எப்படி
ஆ
இந்த ஜென்மத்திலே தான் ஆ
இதை விட்டுருங்க.
தாசி.
இப்போ நீங்க தாசியா இருக்கீங்க, நீங்களும் என்ன பண்ணுவீங்க?
ஆமா.
ஆ
உங்க மனசுக்குள்ள ஆசை, நாமளும் பத்தினியா
ஆ
வாழ வேண்டும்.
வாழணும், ஒரு ராஜ குடும்பத்துல பிறக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்க.
ஆ ஆமாங்க.
அம்மா, நீங்க அக்கா தங்கையா இருவருமே இருவருமே ஒன்னும் இணை பிரியாத நீங்க ஒரு ராஜ குடும்பத்துல பிறப்பீங்க.
ஆ ஆ அட அடுத்த ஜென்மத்துல.
அப்படியா?
ஆமா,
ஆ
எப்படி
நீங்க ராஜ குடும்பத்திலே பிறந்து
ஆ
பிறந்து
நீ என்ன செய்வீங்க? ஒரே குலத்தை சேர்ந்த ஒரே ஆடவர்களை ஒரு குலத்தில் சேர்ந்தவர்களை இருவருமே அக்கா தங்கச்சியை திருமணம் செய்து சீரும் சிறப்போடு
செய்து
ஆ
இனபிரியாமல் நீ என்ன செய்யணும்?
சுபத்திர ஆ
அதாவது யாராக தெரியுமா? அடுத்த ஜென்மத்துல நீங்க பிறக்கும் போது பெருந்திருவாள்
யாரா சுவாமி? ஆ
அக்கா, நான்
சுபத்திரை, நீ அக்காவா,
ஆ
நான் பெருந்திருவாளாகவும் என் தங்கை சுபத்திரையாகவும் பிறந்து
நீ பெருந்திருவாளாகவும் இவள் சுபத்திரையாகவும் பிறந்து ஒரே குடும்பத்திலே பிறந்து சுகத்தோடு வாழ்ந்திருப்பீங்க.
ஐயா சுவாமி, எனக்கு
சுவாமி
ஆகட்டும்.
அடுத்த ஜென்மத்துல இந்த வரம் கொடுத்ததுக்கு
என்னடி முனிவர்?
மவுத் என்னடி முனிவரா? மௌத்கல்ய மகா முனிவர்.
மௌத்கல் மௌத்கல்ய மகா முனிவரே, ஏதோ தாசு என்று எங்க விதி இப்படி விளையாடி விட்டது.
ஆ
நீங்கள் தவறாக ஏற்றுக்கொள்ள வேண்டாம்.
அம்மா
அறியாத புத்தியால் தெரியாமல் தவறு செய்துவிட்டோம்.
ஆகட்டும்.
தவறை நீங்க தான் மன்னித்தருள வேண்டும்.
ஆயுஷ்மான் பவ.
ஆகட்டும் சுவாமி.
போய் வரட்டுமா?
போய் வா. ஆகட்டும்.
வர்றோம்.
ம்.
ஆ அங்க தாசியோட விடைய பெற்று அங்க முனிவரையோ காண போவோம். ஆகட்டும். ஆ ஓலை மாமை. அடியே நலாங்கண்ணி,
ஏண்டி நல்லாங்கண்ணி இருக்கிறியா இல்லையா?
சுவாமி சுவாமி இங்கே தாங்க இருக்கிறேன்.
நல்லாங்கண்ணி இருக்கிறியா?
சுவாமி இங்க தாங்க இருக்கிறேன்.
ஏ, நான் இரவு முப்பது நாளைக்கும் உல்லாசமா இருந்துட்டேன்.
ஆ சரி.
சரிங்க,
கதவை தோற
ஆகட்டும். சுவாமி சாமி, இன்று
நல்லாங்கண்ணி, உன்னால என் ஆசை நிறைவேறி விட்டது.
அப்படியா?
இரவு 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 நீங்க
முருகா பாப்பா.
எப்படி உல்லாசமா இருந்துட்டேன்,
சந்தோஷமா இருந்தீங்க தான்
ஆ
எப்படி தாலி கட்டி கணவனை சந்தோஷப்படுத்திட்டேன்.
ஆஹா
ஏய், உள்ள நீ பொண்டாட்டி கட்டிக்கிறிய, உன் பொண்டாட்டி கூத்தி வைக்க அனுப்பி விடுவல.
ஏப்பா, புலெல்லாம் எடுத்து விட்டுருவா.
ஏ
சரி, அதெல்லாம் போகட்டும். காசி கிட்ட போனியே.
ஏ எனக்கு உண்டால எனக்கு உள்ள அளவு மட்டும் ஓடி ஆடி பார்த்தேன்.
ஆஹா, அங்க அரிக்காலோட நின்னு இருக்கும், உள்ள போயிருக்காது.
ஏய், எப்படி கண்டா நீ? டேய், நீ பக்கத்துல இருந்து பாத்தியா?
இந்த அபத்தம் இல்ல, நான் அனுபவிச்சுட்டு இருக்கிறேன்ல.
அப்படிலாம் தெரியுது.
சுவாமி.
போ போ.
ஆகட்டும்.
இன்னும் டேய், இவ்வளவு தேசாந்தரமெல்லாம் பார்த்துட்டேன்.
ஆமாங்க.
உலக பிரபஞ்சத்திலே சால்வராஜனுடைய ராஜசபை ரொம்ப அழகா இருக்கான் அந்த ராஜசபை போய் பார்க்கணும்.
ஆ சரி. ஆ.
போலாம்.
போ போலாம். சைலன்ஸ். சேலும் சபையர்களே, அதான் முனிவராகப்பட்டவர் சாளுவ தேசத்துக்குள்ள ராச பரம்பரை அழகா இருக்கும் உள்ள நுழைய நேரத்தில் இதே சமீபத்தில் மாண்டாவி முனிவர் சபை தர்பார் அவரால் பட்ட விஷயம்.